நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் உடல் எடை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு doctor. நான் கரெக்டாக தான் சாப்பிட்றேன், எக்ஸசைஸ் கூட பண்ணுறேன், டெய்லி ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் போகிறேன், ஆனாலும் எனக்கு வெயிட் குறையவே மாட்டேங்குது. மேலே இருக்கக்கூடிய பெண்களில் ஏன் உடல் எடை வந்து குறைய மாட்டேங்குது? அதே மாதிரி இதை சரி செய்ய என்னென்ன அணுகுமுறைகள்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நிறைய பெண்கள் வந்து இப்போல்லாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, doctor எனக்கு இதுக்கு முன்னாடி நான் உணவு கட்டுப்பாடு இல்லை நான் எக்ஸசைஸ் பண்ணேன்னா எனக்கு வெயிட்டு குறையும், இப்போ ஒரு நாற்பது வயதோட தொடக்கத்தில் வந்து இருக்கேன், எனக்கு வெயிட்டு குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் என்ன தான் மூச்சு பயிற்சிகள் பண்ணுறேன், இல்லை வந்து நான் வந்து என்னை ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நான் பண்ணாலும் கூட என்னால் சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை கூட வந்து தாங்க முடியல. அதே மாதிரி நைட்டில் தூக்கமும் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் எப்பவுமே வந்து ஒரு பதட்டமாகவே வந்து இருக்கேன், அதே மாதிரி ரொம்ப டயர்டாகவும் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது இந்த காலகட்டத்தில் நான் என்னதான் உணவுகள் வந்து ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டாலும் கூட எனக்கு இந்த டயர்ட்னஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த நான் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்த மாதிரி இருந்தது. ஒரு நாற்பது வயது ஒரு தொடக்கத்தில் வந்து எனக்கு ஒரு உடல் எடை வந்து அதிகரிக்குது, நான் ரொம்ப வந்து இரிட்டேட் ஆகிறேன், வயிறு கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே இருக்குது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தொப்பை வந்து பெருசாகிட்டே இருக்குது. ஸோ இதனால் என் உடம்பு மேலே எனக்கு கண்ட்ரோலே இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நாற்பது வயதுக்கு மேலே எதனால் நமக்கு உடல் எடை அதிகரிக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் அதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி குறைய ஆரம்பிக்கிறதுனால ஸோ நம்ம உடலில் வந்து ஃபேட் வந்து நிறைய ஸ்டோர் ஆக ஆரம்பிக்குது. அது முக்கியமாக வயிறு பகுதிகளில், தொடை பகுதிகளில், பின் பகுதிகளில் அதிகமான அளவுக்கு ஃபேட் ஸ்டோரேஜ் வந்து இருக்குது. இதே தான் வந்து நிறைய பெண்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தொடை பகுதியில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் கூடிக்கிட்டே இருக்குது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இந்த ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட மாற்றங்கள் தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடம்புல மசில் மாஸ் வந்து கொஞ்சம் குறையும், ஃபேட்டோட அளவு வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து சத்துக்களாக வந்து மாறாமல் உடம்புல வந்து அது இன்னும் கொஞ்சம் ஃபேட்டாகவே அடிக்கடி வந்து ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் நமக்கு இந்த வயிறு பகுதியில் தொப்பை போடுறதுக்கான முக்கியமான காரணம். மூன்றாவதாக நம்ம உடம்புல இந்த மெட்டபாலிக் ரேட் அப்படிங்கிறது வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். மெட்டபாலிக் ரேட்னா என்ன அப்படின்னா, ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் சத்துக்களாக மாறக்கூடிய அந்த விகிதம். ஸோ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகலை, அதனால தான் நீங்கள் எப்போவுமே டயர்டாக வந்துருக்கீங்க. அதே சமயத்தில் உடம்பு வெயிட்டும் போட்டுகிட்டே வந்து இருக்குது. ஸோ அந்த உணவு அப்படிங்கிறது வந்து எனர்ஜிக்காக செலவழிக்கப்படாமல் அது வந்து சேமித்து வைக்கிறதுக்காக ஃபேட் ஸ்டெல்லில் போய் வந்து ஸ்டோர் ஆகுது. ஸோ இதனால தான் வந்து உங்களுக்கு அந்த தொப்பை வந்து உருவாகிறதுக்கான முக்கியமான காரணம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் பெரிய மெனோபாஸ் பீரியடில் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் தூக்கம் வந்து சரியாக வந்து இருக்காது. அவங்களுக்கு அடிக்கடி இடையில விழிக்கக்கூடிய ஒரு நிலையோ, இல்லை வந்து தூக்கத்தை தொடங்குறதே சிரமமான ஒரு விஷயமோ, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து விழிப்பு வரக்கூடிய நிலை இருக்கும். ஸோ அந்த தேவையான தூக்கம் வந்து இல்லாததுனால உடம்புல கார்டிசால் ஹார்மோன் அளவு அதிகமாக இருக்கும். இந்த ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை உருவாக்குது. அதே மாதிரி வந்து ஃபேட்டை வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ண வைக்குது. இது வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். ஸோ இந்த காரணங்களால தான் நமக்கு உடல் எடைங்கிறது அதிகரிக்குது. நம்ம என்ன தான் டயட் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணாலும் குறையவே மாட்டேங்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணால், முதல்ல டீடாக்சிஃபிகேஷன். ஸோ டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னா என்னென்னா, நம்ம உடம்புல ஆல்ரெடி வந்து கழிவு நீக்க உறுப்புகள் வந்து இருக்குது. நம்மளுடைய நுரையீரல், மண்ணீரல், கல்லீரல், சிறுநீரகம், மலக்குடல், தோல், இது எல்லாமே வந்து உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை ஒவ்வொரு முறையில் வந்து வெளியேற்றுது. ஸோ இந்த கழிவுகள் வந்து ஒரு சில காரணங்களால், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளால், நம்மளுடைய அன்றாட வாழ்வியல் முறைகளால் அதிகபட்சமான ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு காரணங்களால் நமக்கு உடலில் வந்து இந்த கழிவுகள் வந்து தேங்க ஆரம்பிக்குது. அது முக்கியமாக பெண்களுக்கு இந்த நாற்பது வயதுக்கு மேலே போகும் பொழுது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸும் வரும் பொழுது அதனுடைய தாக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதனால் அந்த கழிவு நீக்கம் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி நம்ம உடம்புல நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கழிவு நீக்க முறைகளை கொஞ்சம் தூண்டுதல் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கழிவு நீக்க சிகிச்சை முறை டீடாக்சிஃபிகேஷன், அதாவது நெய் மருந்துகள் எடுத்து நம்ம உடலை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய முறை. ஸோ இந்த முறைகள்லே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஐந்து கிலோ வரைக்கும் முதல்ல உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த நெய் மருந்துகள் வந்து நம்மளுடைய ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ் பண்ணும். ஏன்னா நம்ம ஹார்மோன்ஸ் எல்லாமே கொலஸ்ட்ரால்லேருந்து உருவாகிறது தான். இந்த மருந்தூட்டப்பட்ட நெய்களை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வைக்கும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஞாபக மறதி, சில சமயங்களில் அதிகப்படியான ஒரு பதட்டம் வந்து உருவாகிறது, அதே மாதிரி ஹார்ட் பீட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாமே வந்து இந்த ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருது. ஸோ அவங்க இந்த நெய் மருந்தெல்லாம் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல ஒரு பேலன்ஸ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தான் சர்க்கரை நோயோட ஆரம்ப கட்டத்தில் வந்து இருப்பாங்க. அவங்க உடம்புல வந்து கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு ஏழு நாள் நெய் மருந்து சிகிச்சை வந்து கொடுக்கும்போது அவங்க உடம்புல கார்போஹைட்ரேட்டை ஒரு முக்கியமான ஒரு ஃபியூலாக மாற்றக்கூடிய ஒரு நிலையிலேருந்து நம்ம நெய் மருந்து, அதாவது கொலஸ்ட்ராலை வந்து நம்மளுடைய எனர்ஜிக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு சின்ன ஷிஃப்ட் வந்து நடக்கும். ஸோ இதனால தான் நமக்கு அந்த காலகட்டத்தில் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளில் வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. உடம்புல இருந்தும் அந்த கழிவுகள் வந்து வெளியாகுது. ஸோ அடுத்ததாக நம்ம ஒரு சின்ன சின்ன மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ் வந்து நம்ம பண்ணணும். ஸோ ஏன் நமக்கு இந்த மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ் இந்த காலகட்டத்தில் அவசியம் அப்படின்னா, மசில் மாஸ் குறைஞ்சுது அப்படின்னா நமக்கு இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் வந்து உடம்புல அதிகமாகும். இது வந்து உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப சீக்கிரமாக சர்க்கரை வியாதி வர்றதுக்குமான ஒரு காரணமாக இருக்கும். ஸோ எளிமையான சில மசில் மாஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ் எல்லாம் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கோங்க.
உங்களோட உடல் எடையை பொறுத்து ஒரு ஐம்பது கிலோ நீங்கள் வந்து உடல் எடை இருக்கீங்கன்னா உங்களுக்கு எண்பது கிராம் அளவுக்காவது உங்களுக்கு புரோட்டீன் வந்து தேவைப்படும். ஸோ அன்றாடம் நீங்கள் காலை உணவுலேயே இந்த புரோட்டீனை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இந்த மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக செட் ஆகும். காலையில் ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து வேக வச்ச பச்சை பயிறு வந்து எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து கொண்டை கடலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு புரோட்டீன் சோர்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம காலை நேரத்தில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மசில் மாஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நமக்கு வெயிட் லாஸ் வந்து ஆகும். ஸோ அடுத்ததாக எளிதான சில மூச்சு பயிற்சிகளை வந்து நம்ம வந்து தொடங்கணும். இந்த மூச்சு பயிற்சிகள் அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோல் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி மனப்பதட்டம் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த மூச்சு பயிற்சிகள் மூலமாக நம்மளுடைய இதய துடிப்பு அதிகமாகிறத நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி நல்ல இரவு தூக்கத்துக்கும் இந்த மூச்சு பயிற்சி ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ எளிமையான சில பிராணாயாம பயிற்சிகளையோ இல்லை வந்து பிராமரி பிராணாயாமம் இந்த மாதிரி நம்ம உடலுக்கும் மனதுக்கும் அமைதி கொடுக்கக்கூடிய பயிற்சி முறைகளை நம்ம ரெகுலராக வந்து பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னால நம்ம உடம்புல கார்டிசால் வந்து அதிகமாகி இதனால் உடம்புல ஒரு இன்ஃப்ளமேஷன், ஸோ இது வந்து உடல் எடை அதிகரிக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அடுத்ததாக ரெகுலராக நீங்கள் ஒரு சன்லைட் எக்ஸ்போஷர் வேணும். சன்லைட் எக்ஸ்போஷருக்கும் உடல் எடை குறையிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் டி கிடைச்சிது அப்படின்னா ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக வந்து இருக்கும். ஸோ அதனால் ரெகுலராக ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து சன்லைட் எக்ஸ்போஷரில் வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் எடை நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நாற்பது வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெட்டபாலிசம் வந்து ஸ்லோவாகுது, மசில் மாஸ் வந்து குறையுது, ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட அளவு வந்து குறையுது. இதனால தான் உடல் எடை வந்து அதிகரிக்குது, அதிக மனப்பதட்டமும் வந்து நமக்கு இருக்குது, சரியான இரவு தூக்கம் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம ஏழு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை இது உடலை கழிவு நீக்கம் பண்ணக்கூடியது. அடுத்ததாக நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கணும். மசில் மாஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். மூச்சு பயிற்சிகளை ஃபாலோ பண்ணணும். ரெகுலராக சன்லைட் எக்ஸ்போஷர் இருக்கணும். இந்த அஞ்சு விஷயங்களை வந்து ஒரு ஆறு மாதம் கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்ம உடல் எடை முழுவதுமாக நார்மலாக நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துடும். ஹார்மோன்ஸும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ நாற்பது வயது ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நான் வந்து இந்த விஷயங்கள் உடல் எடை அதிகரிக்கிறத பற்றிலாம் நான் கவலைப்படணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வயதில் தான் உங்களுடைய உடல் எடை அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஆரோக்கியமான முறைகளை நான் சொன்ன இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து ஈஸியாகவும் வந்து உடல் எடையை குறைச்சிக்கலாம், ஆரோக்கியமான ஒரு நபராகவும் மாறலாம். ஸோ இன்னைக்கு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதனால் உடல் எடை அதிகரிக்கிறது, இதை இயற்கையான முறையில் எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் வாரம் நான்காம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும், ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mobisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.